ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பாகவத் ஒரு செய்தியை சொல்கிறார். அது என்ன அப்படின்னா, பாபர் மசூதி இருந்த இடத்துல அதை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பம். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மசூதிகளையும் குறிவைப்பது சரியல்ல அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். விஷத்தை இந்தியா பூரா பரப்பிட்டு இன்னைக்கு மோகன் பாகவத் ஏன் பதுங்குறாரு? அதுக்கு காரணம் இருக்கு. அமெரிக்கா ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக ஒரு மிக முக்கியமான நடவடிக்கை எடுக்க போகுது.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். உங்களுக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய மோகன் பாகவத் ஒரு கருத்து சொல்றார். என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாமே மூன்று குழந்தைகளுக்கு மேலே பெற்றுக்கணும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றார். இதே மோகன் பாகவத் என்ன சொல்றாரு? இந்தியாவில் சிறுபான்மை பெரும்பான்மை அப்படின்லாம் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே இந்தியர்கள் தான். இப்படி சொன்ன அதே நபர் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாம் மூன்று குழந்தைகளுக்கு மேலே பெற்றுக்கணும் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாரு. அதே மாதிரி நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். இப்போ மோகன் பாகவத் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது பாபர் மசூதியை இடிக்கணும், அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டணும், அது எங்களுடைய விருப்பம். ஆனால் இந்தியா பூரா இருக்கக்கூடிய மசூதிகள் எல்லாம் அதுக்கு கீழே இனி என்ன இருக்கணும் அப்படின்னு பார்க்கறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்கிறார். நான் மோகன் பாகவத்தை பற்றி கேட்குறேன். சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்திற்கு நீங்கள் சென்றிருந்தீங்க இல்லையா? உங்களுடைய உற்ற நண்பர் யோகி ஆதித்யநாத். இந்த யோகி ஆதித்யநாத் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கலாம் இல்லையா, ஏன்பா நீ அஜ்மீருக்கு கீழே நோண்டிட்டு இருக்கிற? கேட்கலாமா கேட்கக்கூடாதா? இன்ன பிற முக்கியமான இடங்கள், கியான்வாபி மசூதி இருக்கக்கூடிய இடம், அங்கெல்லாம் எதுக்கப்பா யோகி உனக்கு வேற வேலை இல்லையா, நீ எதுக்கு அங்கே கீழே போய் நோண்டிட்டு இருக்கிற அப்படின்னு மோகன் பாகவத் யோகியை பார்த்து கேட்கலாமா வேண்டாமா? கேட்டிருந்தா பரவாயில்லையே. ஆனால் யார் சொல்வதை கேட்டு யோகி நடந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற கேள்விக்கும் அதற்கான பதிலும் நமக்கு தெரியும் இல்லையா? ஆர்எஸ்எஸ் சொல்வதைத்தான் இங்கே மோடி கேட்க முடியும், ஆர்எஸ்எஸ் சொல்வதைத்தான் இங்கே யோகி கே கேட்க முடியும். உங்களுக்கு ஒரு சின்ன செய்தியை நான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருடம் கோயம்புத்தூரில், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூரில் ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு தேசிய செயற்குழு கூட்டம் நடக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் தாத்ரையான்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்எஸ்எஸ் தலைமை பொறுப்பில் இருந்தக்கூடிய நபர் பத்திரிகையாளர்களை பார்த்து சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்தியாவில் ஒரு பெரிய பெரும் ஆபத்து நடந்துட்டுருக்கு. அது என்ன அப்படின்னா, பங்களாதேஷ்லேருந்து ஏராளமான நபர்கள் மேற்கு வங்கத்தில் ஊடுருவிட்டு இருக்காங்க, அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தி ஆகணும் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்றாரு. தாத்ரேயா ரெண்டாயிரத்தி பதினேழுல இப்படி ஒரு விஷயத்தை செய்தியாளர்களுக்கு முன்னாடி சொல்றாரு. அடுத்த ரெண்டு வருஷத்துல மோடி சிஏஏ அப்படிங்கிற ஒரு சட்டத்தை இந்தியாவில் கொண்டு வர்றாங்க, அமல்படுத்துறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படின்னா RSS என்ன சொல்லுதோ அதை செய்வதுதான் மோடியினுடைய செயல் இல்லையா? யார் பிரதமராக வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது யாரு? RSS தான். இப்போ நீங்கள் உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், பல காலங்களுக்கு முன்னாடியே RSS உடைய மிகப்பெரிய விருப்பம் என்ன? ஜம்மு காஷ்மீரை ரெண்டாக பிரிக்கணும், பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும். இதெல்லாம் RSS உடைய நீண்ட கால கனவுகள். மோடி பெரும்பான்மையோடு அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு இதெல்லாம் செயல்படுத்தப்பட்டதா இல்லையா? இது மோடியினுடைய திட்டம், RSS உடைய திட்டம். மோடி RSS உடைய ஒரு உறுப்பினர். RSS என்ன சொல்கிறதோ அதை கேட்க வேண்டிய பொறுப்பு மோடிக்கு இருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. ஒன்றும் இல்லைங்க, இப்போ மாட்டுக்கறியினுடைய பெயரில் இல்லையா, மாட்டிறைச்சியினுடைய பெயரில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனை மக்கள் சங்க பரிவாரங்களால் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இப்போ RSS சொல்லுது, இல்லை RSS சொல்லி மோடி கேட்கல, இல்லை இது மாதிரி செயல்களில் ஈடுபடக்கூடிய சங்க பரிவாரங்கள் குரூப்புகள் கேட்கலன்னு வச்சுங்க, RSSக்கு தனித்து சொல்லலாம் இல்லையா? ஒரு ஸ்டேட்மெண்ட் விடலாம் இல்லையா? அதாவது மாட்டிறைச்சி சாப்பிட்றதெல்லாம் அவங்க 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 பிடித்த உணவை அவங்க சாப்பிடலாம், இதில் என்ன நீங்கள் தலையிட வேண்டியது இருக்குது அப்படின்னு ஒரு கருத்தை இன்று வரையிலும் RSS தெரிவித்திருக்கிறதா? இல்லை, எதையும் சொல்ல மாட்டாங்க. அதையெல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா RSS என்று சொல்லக்கூடிய அமைப்பே ஒரு புதிரானது. RSSக்கு ஏதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கா? பதிவு செய்யப்பட்ட அமைப்பா? இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, நாதுராம் கோட்ஸே ஒரு RSS காரன், RSS காரனான நாதுராம் கோட்ஸே தான் காந்தியை கொன்னான். இப்படி நம்ம சொன்னோம்னா நம்ம மேலே வழக்கு போடலாம், கோர்ட்டு நம்மளை தண்டிக்கும். ஆனால் நாதுராம் கோட்ஸேனுடைய உறவினர்கள் பூரா சொல்கிறான், என்ன சொல்கிறான்? அவன் RSS சாகால தான் இருந்தான், RSS தான் அவனை வளர்த்துது, RSS தான் அவனை இதெல்லாம் சொல்லி கொடுத்தது அப்படின்னு அவன் சொல்கிறான். ஆனால் நம்ம சொன்னோம்னா பிரச்சனை யாரு? ஏன்னா RSSல உறுப்பினராக ஒருத்தன் இருக்கிறான்னு கூட அதுக்கு ஒரு அடையாள அட்டை கூட கிடையாது. அந்த அளவிற்கு ஒரு புதிரான அமைப்பு. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முதல் முறையாக காந்தியினுடைய படுகொலைக்கு பிறகு RSS தடை செய்யப்பட்டது. அப்போ அந்த நேரத்தில் தான் இன்றைக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் இருக்கார் அல்லவா, மோடி கொண்டாடக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேல், அவர் தான் RSS தடை செய்வதற்கு மிக முக்கியமான காரணகர்த்தாக்களில் ஒருவர். அவர் இந்த தடையை நீக்கணும் அப்படின்னா டெமோக்ராட்டிக் ஹிந்து ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற இடத்துல இருந்து நீங்கள் இதை அணுகினால்தான் இதெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்திற்கு RSS தள்ளப்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்று வரையிலும் அவர்களுடைய அவர்களுக்கு அவர்களுடைய சட்டத்திட்டங்கள் என்ன அப்படிங்கிறது அவங்கள்ட்ட வரையறை இருக்கு. ஆனால் யாருக்காவது தெரியுமா?
இன்று வரையிலும் யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நீங்கள் ஏராளமான சிறு சிறு குழுக்கள், ஒன்றும் இல்லைங்க. இப்போ அஜ்மீர் தர்காவை இடிக்கணும், அதுக்கு கீழே வந்து கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வரான், விஷ்ணுகுப்தான்னு ஒருத்தன். இந்த விஷ்ணுகுப்தா அப்படிங்கிறவன் யார்? விஸ்வ இந்து பரிஷத் அப்படிங்கிற அமைப்பில் ஏற்கனவே இருந்தவன். அவன் இன்னைக்கு ஒரு புதிய அமைப்பு ஆரம்பிச்சிருக்கிறான். இந்த புது புது அமைப்புகள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ஏராளமாக இந்தியாவில் உருவாவதும் அவையெல்லாம் இந்த மாதிரியான வன்முறை செயல்களில் ஈடுபடக்கூடிய நிகழ்வும் இருக்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன், மோகன் பாகவத் சொல்லலாம், மோடியை கூப்பிட்டு சொல்லலாம், எப்பா இந்தியாவில் நம்ம ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு மாட்டிறைச்சியினுடைய பேரில் பல்வேறு வன்முறைகளுடைய பேரில் நம்ம ஆட்கள் பல விஷயம் பண்ணிட்டு இருக்கிறான் போல இருக்கு, அதனால் நீ ஒன்று பண்ணு, நம்முடைய ஆட்சி, அதாவது மோடியினுடைய ஆட்சி, ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்சி இந்தியாவுக்கு அவப்பெயரை உலக அளவில் கொடுத்துட்ருக்கு, அதனால் இதை எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கொண்டு வரணும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் பகிரங்கமாகவே சொல்லலாம் இல்லையா? அது சொல்லவே மாட்டாங்க. சரி, இந்த நேரத்தில் ஏன் மோகன் பாகவத் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட வந்திருக்கிறார்? அதாவது இந்த ராமர் கோயில் கட்டணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பம், ஆனால் மசூதியெல்லாம் போய் தேடிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது, மசூதி கீழெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு தேடுறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு ஆர்எஸ்எஸ் சொல்கிறதுக்கான காரணம், அமெரிக்கா ஆர்எஸ்எஸ்ஸின் மீது மிக முக்கியமான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு மிகப்பெரிய அளவில் பணம் எங்கே இருந்து வருது அப்படின்னா அமெரிக்காவில இருந்து தான் வருது இல்லையா? நீங்கள் திருமுருகன் காந்தி அவர்கள் வெளியிட்ட ஆர்எஸ்எஸ் ஒரு பேரபாயம் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த புத்தகத்தில் அமெரிக்காவிலிருந்து எப்படி பணம் வருது, யார் வருது, யார் முக்கியமான ஆள் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக போடுற, முடிஞ்ச அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. அதில் என்ன அப்படின்னா, அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு நாட்டிலிருந்து ஏராளமான பணம் ஆர்எஸ்எஸ்க்கு வர்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், தலித்துகளுக்கு மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு நடக்கக்கூடிய ஏராளமான வன்முறைகள், ஏராளமான மனித உரிமை மீறல்கள், அவையெல்லாம் மிக முக்கியமான பேசுபொருளாக அமெரிக்காவினுடைய ஜனநாயக அமைப்புகளுக்குள்ள பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அங்கு ஏற்கனவே தெரியும், உலகத்தினுடைய பயங்கரவாத அமைப்புகள் அப்படிங்கிற பட்டியலில் ஆர்எஸ்எஸ் அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ்ஐ தடை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை பல காலமாக அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது இன்னைக்கு மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு இன்னைக்கு அது மேலும் வலுவாக இருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. அதனால தான் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்படி ஒரு பத்து வாட்டி மோகன் பாகவத் வந்து ஏதாவது வடை சுட்டார் அப்படின்னா இதை கொஞ்சம் இதை தள்ளி போடலாம், இல்லை ஆர்எஸ்எஸ் மேலே அமெரிக்காக்காரனுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் வரலாம், இப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை உருவாக்குவதற்குத்தான் இப்படிப்பட்ட ஒரு திட்டம் அப்படிங்கிறத பல்வேறு ஊடகங்கள் இன்றைக்கு தோலுரித்து காட்டியிருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன்னா, இவர்களுக்கெல்லாம் தாய் அமைப்பு அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் தான்.
RSS எதற்காக உருவாக்கப்பட்டது இல்லையா? பார்ப்பனியம் அப்படிங்கிற அந்த கட்டுமானத்தை இல்லையா, இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதி அடுக்குமுறையை உடையாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பிற்காக உருவாக்கப்பட்ட ஒரு மத அமைப்பு தான் RSS அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? முதல்ல ஒரு சாதியை காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு, பின்னாளில் அது RSS ஆக உருவாக்கப்பட்டது. RSS அப்படிங்கிற அமைப்பு ஜனநாயகம் இல்லாத அமைப்பு. அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி அங்கே தலைமை பொறுப்பில் ஆட்கள் வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அப்போ அது யாருக்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு அவங்களுக்கு பயம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நடக்கக்கூடிய இந்தியாவினுடைய ஆட்சியில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பல்வேறு இன்னல்கள், மனித உரிமை மீறல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது உலக அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அது ஒரு பெரும் குரலாக வரும் பட்சத்தில் RSS என்கிற அமைப்பே தடை செய்யப்பட வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்படலாம் என்ற சூழல் உருவாகி இருப்பதால் தான் இந்த பதுங்கலும் இந்த கூப்பாடும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.